Mahanadi சீரியலில் அடுத்த வர எபிசோடில் நம்ம வெண்ணிலா இருந்துட்டு நம்ம பசுபதி பேச்சையும் ராகினி பேச்சையும் கேட்டுக்கிட்டு எனக்கு விஜய் தான் வேணும், விஜய் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, விஜய்க்காக என்னுடைய அப்பா அம்மாவை நான் இழந்திருக்கேன், எனக்கு விஜய் முக்கியமாமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ இவ்வளோ தூரம் பேசினதுக்கு அப்புறமா நான் உனக்கு சப்போர்ட் இல்லைன்னா எப்படிம்மா, நான் உனக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீடியா முன்னாடி போயிட்டு எனக்கு விஜய் வந்து கழுத்தில் தாலி தான் கட்டல, ஆனால் மற்றபடி கையில் மோதிரம் போட்டு விட்டு இதுதான் தாலின்னு நம்ப வச்சாரு. நான் அதை தான் நம்பிக்கிட்டு இத்தனை வருஷமாக வாழ்ந்திருக்கேன். அவருக்காக நான் என்னுடைய அப்பா அம்மாவை இழந்திருக்கேன். காவேரி என்ற ஒரு பொண்ணு எங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதா தானே சொல்லி அவங்க விஜயை விட்டு தனியாக போயிட்டாங்க. அதனால் எனக்கு விஜய் வேணும், இனி காவேரி விஜயோட வாழ்க்கையில் கிடையாது, என்னை விஜய் கூட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதை நம்ம குமரன் இருந்துட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. காவேரியும் அந்த வீடியோவை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் இருக்கிற சாரதா கங்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் தாத்தாவும் போயிட்டு விஜய் கிட்ட இங்கே பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து காட்டுறாங்க. விஜயும் பார்த்து உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து என்னெல்லாம் வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.